பொம்பளை புள்ள ஒத்துக்கலன்னு பெட்ரோல் கொண்டு போடுற அதிசயமெல்லாம் இங்கதாயா நடக்குது. இந்த லட்சணத்துல இவங்க தலைவர் பிற்படுத்தப்பட்ட மக்களை எல்லாம் அரசியல் படுத்தணும்னு பேசுறாங்க. நீங்க அரசியல் படுத்துற லட்சணம் தான் கண்ணெதிர தெரியும். ஒண்ணு வன்னியருடைய கடைகளை பார்த்து பெட்ரோல் கொண்டு போட சொல்றது, இல்லைன்னா பாவம் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு போயிட்டு வர அரசு பேருந்துகள் மேல பெட்ரோல் கொண்டு போட சொல்றது. என்ன ஒரு அநியாயம்! இந்த அநியாயம் பாப்பாக்குடியில நேற்று நடந்திருக்கு. காட்டுமன்னார்குடியிலிருந்து பாப்பாக்குடி மார்க்கமா இந்த இரவாங்குடி வழியா இந்த உட்கிராமங்களை எல்லாம் கடந்து ஜெயங்கொண்டம் சென்றடையக்கூடிய பேருந்து ஒண்ணு பி. இந்த பேருந்து சிறப்பாகவே அந்த கிராமத்துக்கென்றே அனுப்பப்பட்ட பேருந்து. ஏன்னா அங்க போக்குவரத்து வசதி இல்லைன்னு அனுப்பப்பட்ட பேருந்து. அந்த பேருந்து நேற்று பாப்பாக்குடியை கடத்தெருவை நெருங்குறப்ப ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகியினுடைய மகன் பெட்ரோல் கொண்டை எடுத்துக்கிட்டு வீச வந்திருக்கிறார். பேருந்து ஓட்டுநர் சுதாரிச்சுக்கிட்டு பிரேக் அடிச்ச உடனே ஒரு நாலு தப்பி முன்னாடி விழுந்திருக்கு அந்த பாட்டில்ல வைக்கப்பட்டிருந்த பெட்ரோல் குண்டு. உடனே காவல்துறையினர் மிக வேகமாக வந்து அந்த விசிகா நிர்வாகியினுடைய மகனை கைது செய்து மீன்சுருட்டி ஸ்டேஷன்ல வச்சு கவனிச்சிருக்கிறாங்க. கவனிச்சு, என்னடா உனக்கு வயசாகுது, என்னடா அதுக்காட்டும் பெட்ரோல் கொண்டு எடுத்துட்டு வீச போற? நான் கூட என்னமோ நினைச்சேன். ஏன்னா அந்த பாப்பாக்குடி பகுதியெல்லாம் தமிழர் விடுதலை படைக்காக முன்னின்ற பகுதி, தமிழ் தேசியத்துல எல்லாம் ஊறி போன பகுதி. அங்க நிறைய விடுதலை படை போராளிகள் எல்லாமே இருக்கிறாங்க. அப்படி போராளிகளுடைய ஒரு வித்து தான் அங்க இருந்துச்சாட்டிருக்கு. ஏதோ வீரத்தீர செயலுக்காக ஏதோ தமிழர்களுக்கு அநீதி நடந்துருச்சுன்னு பெட்ரோல் கொண்டு வீச போயிட்டாராட்டிருக்கு அப்படின்னு நினைச்சா அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் மிகப்பெரிய அளவுல இருந்துச்சு. ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தாரா, அந்த புள்ள திடீர்னு பேசலையா, அதுல மனம் முடிஞ்சு பெட்ரோல் கொண்டு பேச போட போயிட்டாங்க. என்னங்கய்யா புத்தி ஒண்ணு? பொம்பளை புள்ள ஒரு லட்சணம் தெரிஞ்சு பேசாம போயிடுச்சுன்னா விட்டு ரசிச்சுட்டு போயிடணும். உங்களுக்கே இருக்கும், இல்லைன்னா அடுத்த பக்கம் போயிடுவீங்க. முன்னாடியெல்லாம் பொண்ணு பொண்ணுங்க மூஞ்சில ஆசிரியர் அடிச்சுட்டு இருந்தீங்க, அந்த ஒரு குடும்பம் நடந்துட்டு இருந்துச்சு. நீங்க பொண்ணுங்களாம் திரும்பி உங்களை அடிக்க ஆரம்பிச்ச உடனே அதை விட்டுட்டீங்க. இப்ப ஒட்டுமொத்தமா இந்த பஸ்ல தானே போற, பஸ்ல இருக்க அத்தனை பேரும் சாவட்டம்னு பெட்ரோல் கொண்டு வீச கிளம்பிட்டீங்களே. இப்படி இல்லாம உங்க தலைவர் உங்களை அரசியல்படுத்தி வச்சிருக்கிறாரு. இந்த லட்சணத்துல அவரு பிற்படுத்தப்பட்ட மக்களை எல்லாம் அரசியல்படுத்தணும்னு பேசுறாரு. என்ன ஒரு குடும்பம்! தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பெரும்பான்மையான சமூக விரோத செயல்கள்ல ஈடுபடுறது யாருன்னு அவருக்கு இன்னும் தெரியலையா? இந்த மாதிரியான அநியாயங்களை மக்களை போயிட்டு வர பேருந்துங்க அது. பள்ளிக்கூட பிள்ளைங்க படிச்சிருக்குங்க, வயசான தம்பதிகள் போயிருந்திருப்பாங்க, அவன் காய்கறி வாங்குறதுக்கு கடத்தெரு போயிட்டு வந்திருப்பான், ஆத்திர அவசரத்துக்கு போயிருந்திருப்பான், ஆஸ்பத்திரிக்கு போயிருந்திருப்பான். அதுல பெட்ரோல் கொண்டு வீச துணிக்கிறாப்புலன்னா உங்க தலைவர் உங்களை எப்படியெல்லாம் இனிமேலாவது திருந்துறதுக்கான வழியை பாருங்க. மக்களை அமைதியா ஒன்றுபட்டு வாழ விடுங்க. இது போன்ற சம்பவங்களுக்கெல்லாம் ஊக்கமளிச்சு மீண்டும் இன்னைக்கு பெட்ரோல் மேல பெட்ரோல் கொண்டு பஸ் மேல பெட்ரோல் கொண்டு போட போனவன் நாளைக்கு ட்ரெயின் மேல போடுற அளவுக்கு துணை புரிஞ்சிடாதீங்க.